தோன்ற காரணம் எத்தனையேலும் பிரிவு ஆற்றுவதற்கு கில்லாயால் தத்துவம் என்று தகவு என்றும் சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பதுவே என்றும் தொக்குப் பல்லாண்டிசைத்துக் கவரி செய்வர் ஏழையரே என்பதில் நோக்கு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு மல் ஆண்ட தோள் மணிவண்ணா என்பதில் நோக்கு. அடியவர் அன்பர் காதலரை அணைப்பதில் பிராவண்யத்தில் நோக்கு. இப்படி தம்மை பேணாதே மங்களாசாசனம் பண்ணினவர் தம் குழாத்தின் நித்தியத்தை பிரார்த்தித்தது ஏன்? ஒரு பலனை குறித்து செயலில் ஈடுபடுபவர்கள் ஆயுளை இதில் ஒரு அங்கமாக வேண்டி நிற்பார்கள். அதுபோல கண்ணன் மணிவண்ணன் மங்களாசாசனத்தை அடியரையும் தாங்களும் வேணும் என்று தம்மையும் கூட்டிக் கொள்கிறார். இவன் கூர்வேல் கொடுதொழிலன் நின்னோடும் மிக பெரியனான சேஷித்துவம் சகலரும் கூடி பிரிந்தாலும் போராதபடி ஆகையாலே அடியோம் என்று குழுவாகச் சொன்னது. இரு தலையும் நித்தியமாக வேணும், அதனால் உறவும் நித்தியமாகவே இருப்பது, என்றும் பிரிவில்லை, நினைவு அற்று போகலாமே ஒழிய என்பதனைச் சொல்கிறான் கண்ணன். அடியோமை முறைப்படுத்துகிறான்.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றியாயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்து உறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. படைப்போர்ப்புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே.
விளக்க உரை. தம்மை பேணாதே மணிவண்ணன் திருவடிகளுக்கே காப்புச் செய்தவர் அடியோமோடும் நின்னோடும் என்று தம்முடைய நித்தியத்தையும் விண்ணப்பிக்க காரணம் என்ன என்றால், ஒரு பலனை குறித்து ஒரு சாதனச் செயலில் ஈடுபடுபவர்கள் தம்முடைய ஆயுளை அதில் ஒரு அங்கமாக கேட்டு விண்ணப்பிப்பார்கள்.
அதுபோல கண்ணன் மங்களாசாசனத்துக்கு தாமும் வேணும் என்று தம்மையும் கூட்டிக் கொள்கிறார். அத்தலைக்குப் பரிவதற்கு தாம் அல்லது இல்லாமையாலே தாம் இல்லாத போது அத்தலைக்கு அபாயம் உண்டு என்று இருக்கிறார். ஆனால் என்னோடும் என்னாதே அடியோமோடும் என்பான் என் என்றால் சரீரத்தில் இச்சை உள்ளவன் உயிரில் புத்தி வைப்பான். உலகே மாயம் என்பவன் தானே ஈசன் என்று அகங்காரத்தில் புத்தி வைப்பான். இப்படி கலங்கினவர் அல்லரே இவர், முறை அறியும் அவர். ஆகையாலே அடியோமோடும் என்கிறார். கர்ம வினையின் காரணமாக வந்த தீம்புகள் எல்லாம் மறைந்தாலும் மறையாத குணம் குற்றேவல் தாஸ்யத்துவம் என்றிருக்கும் அவர். ஆனால் அடியோம் என்ற பெருவார்த்தைக்கு காரணம் என் என்னில் தாம் தமியராய் நின்று மங்களாசாசனம் பண்ணும் அதனால் மனநிறைவு பெறாமையாலும் சகல உயிர்களுக்கும் அடிமைத்துவம் உண்டு என்றாலும் இந்த உணர்வு அவர்களுக்கு இன்றிக்கே இருக்கச் செய்தேயும் தம்முடைய எண்ணத்தாலே அவர்களையும் சேர்த்து கொள்கிறார். நின்னோடும் தன் நிகரல்லாத தலைமைத்துவம் தன் ஒப்பாரின்மையாலும் சகலரும் கூடி பிரிந்தாலும் போராதபடியாகவே இருப்பது. அதனால் திவ்ய பரமாத்ம சுரூபத்தை பற்றி மங்களாசாசனம் செய்கிறார். பிரிவின்றி இரண்டு தலையும் நித்தியமான ஓபாதி, உறவும் நித்தியமாக இரே இருப்பது. இதுவும் தம்முடைய மங்களாசாசனத்திலே உண்டாகும் என்ற எண்ணத்திலே ஆயிரம் பல்லாண்டு என்று ஆழ்வார் கூற, கண்ணன் தான் ஒளிர்ந்ததன் தன் திருவடியின் செவ்வித்தன்மையின் காரணம் அங்கையில் மலரென வருடும் மங்கையும் கையில் ஆழ்வார்களாயிருந்து வைத்தும் திருவடியின் பால் குற்றேவல் செய்யும் சங்காழ்வாரையும் சக்கரத்தையும் காட்டி தமக்கு பல்லாண்டிசைத்து கொண்டிருப்பதையும் காட்டி அணைக்கும் திருத்தோளினன் மல் தோள் மணிவண்ணன் என்பதனைச் செப்புகிறான். திருவடியின் செவ்வித்தன்மைக்கும் தன் திருமேனியின் மேனானிப்புக்கும் காரணம் திருவடியை வருடுமவள் திருமார்பில் இருப்பதும் அடியார் குலத்தின் தலைவியும் ஆனவள். வடிவார் உண்டான அமங்கலங்கள் ஒழிவதற்கும் இல்லாத மங்களங்கள் உண்டாவதற்கும் தன் திருக்கண் நோக்கே அமைந்திருக்கிற இவள் அகலகில்லேன் இறையும் என்றும் தன்னை பிரியமாட்டாதே இருக்கும் பிராட்டியைக் காட்டி நமக்கு வருவதொரு அமங்கலம் உண்டோ என்ன தேவரீரும் பிராட்டியுமான சேர்த்தி நித்தியமாகச் செல்ல வேணும் என்கிறார். வடிவு என்பது நிறமாய் இவளோட்டைச் சேர்த்தியாலே திருமேனிக்கு உண்டான புகரை மணிவண்ணன் என்றது.
செவ்வடி என்றது இவளோடே சேர்த்தி இவன் தலைவன் என்பதனை விளம்புகிறது. பல்லாண்டு காலத்தத்துவம் உள்ளதனையும் இச்சேர்த்தி நித்தியமாகச் செல்ல வேணும். வடிவார் சோதி திருவடி பிடிப்பள் சேர்த்தியால் உண்டான செவ்வி திருவடிக்கும் ஒளி திருமேனியிலும் இருந்தபடியை மங்களாசாசனம் பண்ணினவர் இச்சேர்த்திக்கு எத்தீங்கும் வாராது என்பதனை திருவடி நிலைகளுக்கு குற்றேவல் செய்து வாழ்ந்த பரதாழ்வானையும் திருச்சத்ருக்கனாழ்வானையும் தம் கையில் ஏந்தி அருளுவதைக் காட்டக் காணுகிறார். புருஷன் என்ற பெயரை உடையவனாகவும் கருப்பும் மஞ்சளும் கலந்த வர்ணத்தை உடையவனாகவும் உயர்ந்த வீரியத்தை உடையவனாகவும் திருக்கண்ணோக்கில் வசீகரிக்க வல்லவனாகவும் உலகையே உருவாக கொண்டவனாகவும் அன்றோ கண்ணன் இருப்பது. வலவருகே வலக்கையில் நித்தியவாசம் பண்ணுமவனாய் பிறர்க்கு அச்சம் அளிப்பவனாய் உள்ள ஆழ்வானோட்டைச் சேர்த்தி நித்தியமாகச் செல்ல வேணும் என்கிறார். ஆழியும் என்றத்தால் ஆயுதம் என்று காப்பாற்றும் செயலைக் காட்டி அவன் கையில் ஆபரணம் என்று மங்களாசாசனம் பண்ணுகிறார். படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியம் நம் கையை விடாதே வாயமுதாய்க் கொண்டு ஒளியாலே எதிரிகளை அழிக்கும் இவனைப் பாரீர், இவன் யுத்தத்திலே ஆயுதமாக புக்கு முழங்கும் எண்ணுதல். பகைவர்கள் மண் உண்ணும்படி அடியவர் அன்பர் வாழும்படி அன்றோ ஓசை இருப்பது. இந்த ஓசை இவருக்கு அச்சம் விளைத்தது. எங்கனம் என்னில் நின்ற இடத்தை காட்டிக் கொடுக்கும் என்பதால் வந்த பயம். அப்பாஞ்ச சந்நியம் என்று முன்னிலையாக இருக்கும் இவர் தொலைவை ஏற்படுத்துவதற்கு காரணம் குழந்தையை அலங்கரித்த தாய் தன் கண் படிலும் கண்ணெச்சிலாம் என்று காணக்கூசி இருப்பது போல பல்லாண்டு பாடுகிற தம்முடைய கண்களையும் செரித்து முகத்தை மாற வைத்துச் சொல்லுகிறார். இந்த இரண்டு பாடல்களும் திருமந்திரத்தின் பொருள் எங்கனம் என்னில், முதல் பாடல் பரமன் கண்ணன் விண்ணவர்கோனைக் காட்டி திருவடியைச் சொல்லிற்று. இரண்டாம் பாடல் அடியோம் என்றத்தால் நாரங்களைச் சொல்லிற்று. மேலும் திருவடிக்கீழ் குற்றேவலில் பேறு பெற்றவர்களைக் காட்டிற்று. பிராட்டி தொடக்கமான அடியார் குழாமைச் சொல்லி அவர்களைப் போல அடியோமும் நித்தியர்களாய் வாழ மல் தோளினால் அணைத்து திண் தோளினால் பகை ஒழித்துக் காப்பன். அதனால் திருமேனி ஒளி பெறுகிறான், திருவடி செழுமை செம்மைப்படுகிறது, சுடரடி ஆகிறது, அவன் மணிவண்ணன் ஆகிறான்.